ஒரு பழங்காலத்துல ஒரு அற்புதமான ஒரு பழமொழி இருக்கு. கோவில் இல்லாத ஊர் பால், நீர் இல்லாத நெற்றி பால், நெய் இல்லாத உணவு பால் இப்படின்னு ஒரு பழமொழி. ஏதாவது ஒரு ஊர்ல கோவில் இல்லைனாக்கா அந்த ஊர்ல குடியிருக்கப்படாதான், அவ்வளவு சிறப்பு இல்லை. தினந்தோறும் நெத்தியில திருநீர் இட்டுக்கணுமா, இல்லைன்னா அந்த நெத்தி இருக்கிறது வேஸ்ட். கையில் என்ன சாப்பிட முடியுமா? இப்ப நெத்தி எதுக்காக இருக்கு? துண்ணூறு வைக்கணும், குங்குமம் வைக்கணும், சந்தனம் வைக்கணும். இப்ப நெத்தியில திருநீர் இல்லைன்னா அந்த நெத்தி இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அதே போல பசுமாட்டுல இருந்து நிறைய நெய் கிடைக்குது. என்ன பண்ணணும்? டெய்லி சாப்பாட்டுல போட்டு சாப்பிடணும். இந்த நெய் இல்லாத உணவு பால். நெய் போட்டு சாப்பிட்டாதான் உடம்புக்கு சத்து. நிறைய நெய் சேர்த்துக்கணுமா. இது மூணும் ஒரு பழமொழியா சொல்றாங்க. எதுக்காகனா, ஒரு கிராமத்துல நெசவு நெய்யக்கூடிய ஒரு தொழிலாளி தெரியுமா, தாத்தங்காரப்பேட்டை பக்கம்லாம் இருக்கு. நெசவு நெஞ்சு நம்ம வேஷ்டி சேலையெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. சோ அந்த தொழிலாளி ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு நபர், கொஞ்சம் சோம்பேறி, ஈஸியா காசு கிடைக்கும் நினைப்பார். அவரு சுவாமிகிட்ட போய் கேட்டாராம், இந்த மாதிரி ஒரு சித்தர்கிட்ட, சுவாமி எனக்கு நிறைய பணம் சேரணும், என்ன பண்றது? டெய்லி சிவாய நமகன் சொல்லிக்கிட்டே இரு, இல்லாட்டி திருச்சிற்றம்பலம் சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னாராம். அதெல்லாம் என்னால முடியாதுங்க, டெய்லி எப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறது பொழுதுக்கு, அதெல்லாம் முடியாது, வேற ஏதாவது சிம்பிளா சொல்லுங்க. சரிப்பா, 90 ஒரு பாக்கெட் வந்து டெய்லி எடுத்து நெத்தியில வச்சுக்கப்பா அப்படின்னாராம். அது எங்கேயா வச்சுட்டு மறந்துடுவாங்க, எல்லாம் தேடிட்டு இருக்க முடியாது, டெய்லி நெத்தி வேற தேடிட்டு இருக்குன்னு, இன்னும் கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்க அப்படின்னா. என்னடா பெரிய வண்டி, இதுக்கு மேல என்ன சிம்பிள் இருக்கு? சரி, யாராவது பக்கத்துல டெய்லி 90 வச்சுட்டான அவனை போய் பாருடா அப்படின்னாராம். இது கொஞ்சம் ஈஸி சாமி, யாரோ வச்சுட்டு போனா பாத்துடுறான் அவனை. பார்த்தா என் வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒரு சட்டி பானை செய்யக்கூடிய ஒரு குயவன் ஒருத்தர் இருக்கான். டெய்லி நெத்தி நிறைய விபூதி வச்சுக்கிட்டு தான் வீட்டை விட்டு வெளியில வருவான். விபூதியோட தான் சட்டி பானை எல்லாம் செய்வான். இவன் வீட்டுல இருந்து ஜன்னல்ல பார்த்தாலே அவனுக்கு தெரியும், அவன் வெளியில வாசல்ல தான் உட்கார்ந்து இருப்பான். டெய்லி அவனை பார்த்துட்டு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டே இருந்தான். இப்படியே ஒரு 4 மாசம் 5 மாசம் போயிடுச்சு. திடீர்னு காலையில ஒரு நாள் பார்த்தா அவனை காணோம். அந்த குயவன் வெளியில ஆளே காணோம். 7 மணி 6 மணிக்கு வர வேண்டிய மணி 10 ஆச்சு, ஆளே காணோம். ஜன்னலையே பார்த்துட்டு இருக்கான். 10:30 மணி ஆச்சு, நேரா வீட்டுக்கு போயிட்டான். போய் அந்த அம்மாவை கூப்பிட்டு, எங்கம்மா உன் வீட்டுக்காரு அப்படின்னா, அவரு மண்ணெல்லாம் எடுக்கிறதுக்காக குட்டைக்கு போயிருக்காருங்க பானை செய்யறதுக்கு. இவனுக்கு பசி தாங்கல, நேரா குட்டைக்கு போயிட்டான் அந்த ஆளை பாக்கணும்னு. அந்த குயவன் மண் வெட்டில அந்த மண்ணெல்லாம் வெட்டிக்கிட்டே இருக்கான்.
இந்த மாதிரி வெட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது நல்ல ஒரு சத்தம். என்னடா சத்தம்னு பார்த்தா வெட்டுற இடத்துல ஒரு சின்னதா ஒரு பானை, அது நிறைய என்ன சொல்றது, புதையல்.
புதையல்.
பானை நிறைய புதையல் மண்மட்டில தட்டுப்பட்டுச்சு. இவன் யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போயிடுன்னு சொல்லி இந்த குயவன் எடுத்துக்கிட்டு இருக்கான். இவன் நேரா அந்த குட்டைக்கு போயிட்டான். போனா வேகமா கூப்பிட்டானா அந்த குயவன் திரும்பி பாக்குறான். இவன் அவன் நெத்திய பார்த்துட்டான், துண்ணூறு இருக்க நெத்திய பார்த்துட்டேன் பார்த்துட்டேனே சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடிட்டான். பொய்ய சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டான். இந்த குயவனுக்கு ஒரே பயம், யாரும் பார்க்காம எடுத்துட்டு போயிடலாம்னு நினைச்சான். இவன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு போறான். நேரா வீட்டுக்கு போய் பானையை கொட்டி அழகா ரெண்டா பிரிச்சு ஒரு பாதியை மூட்டை கட்டி அவன் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டானா. எப்பா தெரியாம எடுக்கலாம்னு நினைச்சேன், நீ பாத்துட்ட, அதனால இத பாதி வச்சு யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு பாதி புயல கொடுத்துட்டானா. இவனுக்கு ஒரே சந்தோஷம். ஓ, அப்ப துண்ணூறு உள்ள நெத்தியை பார்த்தோன்னே நமக்கு இவ்வளவு காசு கிடைச்சிருக்கு போல இருக்குன்னு டெய்லி அவன் துண்ணூறு வைக்க ஆரம்பிச்சுட்டானோ. சோ அது மாதிரி ஒரு 5 மாத காலங்கள் வந்து விபூதி வச்சவன் முகத்தை பார்த்தாலே ஒரு பாதி புதையல் கிடைக்குதுன்னா, தினந்தோறும் சிவாலயத்துக்கு போய் தினந்தோறும் தனிய நெத்தியில திருநீர் இட்டுட்டு அவர் நாமத்தை சொன்னா நமக்கு எவ்வளவு கிடைக்கும்? எல்லாம் உணர்ந்தால்தான் தெரியும். ஒண்ணும் இல்லைங்க, இங்க நிறைய பேர் இருக்கீங்க, மேக்சிமம் குழுவுல லோன் வாங்கியிருப்பீங்க. நாளைக்கு புதன்கிழமை காலையில கட்டுறதுக்கு காசு இல்லைனாக்கா யாரா பக்கத்து அக்கா கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய புண்ணியம். அவங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்திருக்க மாட்டோம், ஆனா கொடுத்துருவாங்க. இங்க இருந்து உடம்பு சரியில்லை, டயர்டா இருக்கு, பஸ்ல ஏறி போன உடனே யாராவது ஒரு சீட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பிராப்தம். இதெல்லாம் சின்ன சின்ன பிராப்தங்கள். அப்ப இது மாதிரி எல்லாம் ஒண்ணு ஒண்ணா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா சுவாமியை தினந்தோறும் நினைக்கணுமா, அவனுடைய விபூதி பிரசாதத்தை டெய்லி நெத்தியில் இட்டுக்கணும். அதனாலதான் அந்த காலத்துல சொன்னாங்க, கோவில் இல்லாத ஊர் பால், நீர் இல்லாத நெற்றி பால், நெய் இல்லாத உணவு பால் அப்படின்னா. அப்ப தினந்தோறும் நெற்றியில விபூதி வச்சுக்கணும். இங்க வாங்கிட்டு இது வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமா சாமி, இங்கேயே மூடையில கொட்டிட்டு போயிருக்குமா, இதெல்லாம் வேஸ்ட். வாங்கி நெத்தியில இட்டுக்கலாம், அதிகமா இருந்தா பக்கத்துல யாருக்காவது கொடுக்கலாம். அதனால டெய்லி நெத்தியில விபூதி வைங்க. சரீரத்துல இருக்கக்கூடிய அவ்வளவு வியாதிகளும் சுத்தமாகும். வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள்லாம் ஈஸியா கிடைக்கும். பார்வதி.